அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்ல பாலா பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு எல்எஸ் மாடல் டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா second owner. A C power steering ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக டர்போ மாற்றி கொடுத்துக்கிறாரு. ஆயில் சர்வீஸ்னு கம்ப்ளீட்டாக பண்ணிட்டார். வண்டி எடுத்தால் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் டென்ஷன் இல்லாமல் ஓட்டிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் மட்டும்தான். இன்ஜினும் சரி, பாடி லைனு, இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு லோ ப்ரைஸில் கேட்குறவங்க இந்த வண்டி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒன் இயர் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துலாம் வாங்க. வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty B J six four nine five. சூப்பரான வண்டி, எலிஃபென்ட் கிரே கலரில் வண்டி பாருங்கள், பிரமாதமாக இருக்கும் சார். டீசல் வண்டி, மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. டயர் பாயிண்ட்டு, அவுட்லுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணல, வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர். பயணியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பிரமாதமாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது சார். இன்ஜின் எல்லாம் குறைய சொல்ல முடியாது. இன்ஜின் ஒரு சூப்பரான இன்ஜின். டூ வீலர் மாதிரி ஓட்டிக்கலாம். மைலேஜ் இருபத்தஞ்சி தாராளமாக கிடைக்கும். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.